ஏசாயா 49வது அதிகாரம் 15வது வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, நான் உன்னை மறப்பதில்லை என்று. ஆண்டவர் உங்களை மறக்கவே இல்லை, உங்கள் நினைவாக இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே சந்தோஷமாக இருங்க. வசனம் சொல்கிறபடி ஒரு தாய் தன் பிள்ளைய மறக்க மாட்டாங்க. ஆனாலும் அவர்களே தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தில் இருக்கிற அன்பில் மிகவும் சிறந்த அன்பு என்னவென்றால் தாய்க்கும் பிள்ளைக்கு இருக்கிற அன்பு. எப்படி என்றால், ஒரு தாய் தன் குழந்தை வயிற்றில் உருவான நாள்லேருந்து பாருங்க, அந்த குழந்தைய 10 மாதம் சுமக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த குழந்தைய வளர்க்கும் போது பாருங்க, அன்பு காட்டி வளர்க்குறாங்க. அப்போ அந்த வளர்ந்த பின்பும் அந்த குழந்தையின் மீது அவ்வளோ அன்பு வைக்கிறாங்க. அந்த குழந்தைய மறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் அவர்களே மறந்தாலும், ஒரு தாய் தாம் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். உலகத்தில் எத்தனையோ அன்பு இருக்குது. தாய்க்கும் பிள்ளைக்கு இருக்கிற அன்பு இருக்கிறது, சகோதரருக்குள்ளே இருக்கிற அன்பு இருக்கிறது. எத்தனையோ சமுதாயத்தில் ஜனங்கள் மத்தியிலையும் பாருங்க, உறவினர்கள் மத்தியில் அன்பு இருக்கிறது. சிலர் நம்மளை நினைக்கிறாங்க, சிலர் நினைக்காம மறந்துடுறாங்க. ஆனால் யார் நினைத்தாலும் யார் நினைக்காவிட்டாலும், யார் உங்களை நேசித்தாலும் யார் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. வசனம் சொல்கிறது, நான் உன்னை மறப்பதில்லை என்று. அப்போ ஆண்டவருடைய வசனம் உண்மையானது. இயேசு உங்களை மறக்கவே இல்லை, உங்கள் நினைவாக இருக்கிறார். ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்க கூட இருப்பேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே சந்தோஷமா இருங்க. உலகத்தின் முடிவு பரியந்தமும் ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். ஆகவே நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. சிலர் நினைக்கலாம், ஆண்டவர் என்ன மறந்துட்டாரோ அப்படின்னு நினைக்கலாம். ஏசாயா 49வது அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்கிறது, சியோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். சில நேரத்தில் பாருங்க, ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாரோ, சிலருக்கு சில கேள்வி இருக்கும் இருதயத்தில், சில சந்தேகங்கள் இருக்கும். ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி என் வாழ்க்கையில் நடக்குது, ஒரே சோதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. மனதில் சிலருக்கு பாருங்க ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாரோ, நான் இப்படிலாம் ஜெபிக்கிறேனே, இந்த காரியத்துக்காக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேனே, ஒவ்வொரு வாரமும் சபைக்கு போகிறேன், ஆலயத்துக்கு சர்ச்சுக்கு போய் ஜெபிக்கிறேனே, ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடுகள், ஏன் எனக்கு மட்டும் இந்த உபத்திரவம், ஒருவேளை ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாரோ அப்படின்ட்டு இருதயத்தில் நீங்கள் நினைக்கலாம், அல்லது சந்தேகப்படலாம், அல்லது குழப்பமான நிலைமையில் இருக்கலாம். கவலைப்படாதீங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை மறக்கலை. அடுத்த வசனம் சொல்கிறது, நான் உன்னை மறப்பது இல்லை. ஆண்டவர் மறக்கலைங்க. ஏன் மறக்கல ஆண்டவர் தெரியுங்களா? ஏசாயா 49 அதிகாரம் 16 வசனம் சொல்கிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. அப்போ வசனம் சொல்கிறது, ஆண்டோட உள்ளங்கையில் நீங்கள் இருக்கீங்களா, அவருடைய கையில் கரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அவருடைய நினைவில் நீங்கள் இருக்கீங்க. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற நீங்கள் கைவிடப்பட்டு போக மாட்டீங்க. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற நீங்கள் அவமானப்பட்டு போக மாட்டீங்க. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். எல்லா சத்துருக்களின் வல்லமைகள், எல்லா அசுத்தாவின் கிரிகைகள், பொல்லாத மனுஷர்கள் மூலமாக மனுஷர்கள் மூலமாக வருகிற எல்லாவித போராட்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றிலிருந்து ஏசப்பா உங்களை பாதுகாப்பார். ஆகவே ஆண்டவருடைய கரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ சந்தோஷமாக இருங்க, ஆண்டவர் உங்களை மறக்கலை. குயவன் கையில் களிமண் இருக்கும்போது என்ன ஆகுது? அந்த குயவன் அவருடைய விருப்பத்தின்படி அந்த களிமண்ணை அழகா உருவாக்க முடியும். அப்போ நம்ம குயவன் கையில் இருக்கணும், வேற எங்கேயோ போயிடக்கூடாது. அப்போ சிருஷ்டி கர்த்தர் நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை நம்பி இருக்கிறபடியினால் அவர் நிச்சயமாய் பாருங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவருடைய கரத்தில் நாம் இருக்க வேண்டும். குயவன் கையில் இருக்கிற களிமண்ணாய் நாம் இருக்கிறோம். அவருடைய சித்தத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டும். நம்ம உள்ளங்கையில் அவர் வரைஞ்சிருக்கிறாரே, அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திட்டம் அமைத்திருப்பார். தேவனுடைய திட்டம் ஒரு பெரிதான திட்டம் இருக்கும். சில நேரத்தில் அது உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், சில நேரங்கள் அது உங்களுக்கு புரியாமல் கூட இருக்கலாம். ஏன் இப்படி நடக்குது, ஏன் என் குடும்பத்தில் மட்டும் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி நடக்குது அப்படின்ட்டு சில நேரத்தில் நீங்கள் மன குழம்பி போய் காணப்படலாம். கவலைப்படாதீங்க.
அவருடைய கையில் நீங்கள் இருக்கீங்க. ஏசப்பாவோட கையில் நீங்கள் இருக்கிறீங்க. அவர் சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நிச்சயமாக அது பெரிய ஒரு ஆசீர்வாதமாகத்தான் முடியும். ஒருவேளை ஆரம்பம் உங்களுக்கு அற்பமாய் காணப்படலாம், ஆரம்பம் உங்களுக்கு அவமானமாய் தோன்றலாம், ஆரம்பம் ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனால் முடிவு உங்களுக்கு சம்பூர்ணமாய் அமையும். கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அவருடைய கரத்துக்குள்ளே நீங்கள் அடங்கி இருந்து பாருங்க. அவருடைய கரத்துக்குள்ளே நீங்கள் அமர்ந்திருந்து பாருங்க. அவருடைய கரத்துக்குள்ளே அப்படி அடங்கி இருந்து அவருடைய சித்தத்தை கேட்டு அதன்படி செய்து பாருங்க. ஏற்ற காலம் வரும்போது ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். ஆமென். அப்ப பாருங்க, உங்களுடைய எதிர்காலம் கர்த்தருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியாதது இல்லை. எல்லாமே அவர் அறிந்தவராய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் உண்டாக்கின தெய்வம். அப்போ அவருக்கு உங்களுடைய எதிர்காலம் ஏசப்பாக்கு நிச்சயமாக தெரியும். ஆண்டவர் உங்களை மறக்கலைங்க. நினைக்கலாம் எதிர்காலம் இல்லையே, இல்லை இல்லை, இருக்கு. நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் உங்களை மறக்கவே இல்லை, உள்ளங்கையில் வரைந்து வைச்சிருக்கிறாரு.